வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான வீட்டில் உள்ள பொருளை வச்சே ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு. இது நான் கடையில் வாங்கின சத்து மாவு தான். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இதை வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இந்த பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது நம்ம கஞ்சியாக காய்ச்சறதுக்கு பதிலாக இப்படியும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு இது சூப்பராக இருக்கும். மொதல் நாள் செஞ்சு வச்சுட்டு கூட நம்ம மறுநாள் கொடுத்து விடலாம். இது நீங்கள் வந்து எவ்வளோ மாவு வேணுமோ அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு வெள்ளை கரைசல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பங்குக்கு ஒரு வெள்ளை கரைசல் நம்ம எடுத்து வச்சு ஒரு பங்கு வெள்ளை கரைசல் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் ஏற்கனவே வெல்லத்தை கரைச்சி தனியாக வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த மாவை வந்து ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாசனை வரும். அதான் அதுக்குரிய பதம். அந்த வாசனை வரும்போது நமக்கு அந்த மாவு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ திக்காக போகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக வர்ற மாதிரி இருக்கும். அதான் வாசனை பதம். ஆனால் கண்டிப்பாக கைவிடாமல் வறுக்கணும், இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். நீங்கள் பார்த்து நீங்கள் வறுத்து வச்சுட்டு அந்த வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வதக்கி வ வறுத்து வச்சிட்டா போதும். அதுதான் அதுக்கான டைமே. மற்றபடி இது எதுக்குமே டைம் ஆகாது. அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு அப்படியே உங்களுக்கு பார்க்கும்போது இப்படி திரி திரியாக வரும். அதுதான் இதுக்கு பதம். அப்படி தொட்டு பார்க்க முடியல அப்படின்னா அந்த வாசனை வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. வறுக்க வறுக்க பார்த்திங்கன்னா மாவோட கலரும் மாறும். நல்லா அந்த இது ஒட்டாத அளவுக்கு இதில் நெய் போட்டு கூட வேணுன்னா வறுத்துக்கலாம். நான் நெய்யெல்லாம் சேர்க்கலை. முன்னாடியே நம்ம நெய் ஒரு தடவை போட்டு பெரட்டிட்டு வறுத்தோம்னாலும் நல்லா வரும், டேஸ்ட் இருக்கும் நல்லா. இதை மற்றபடி உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் வெள்ளை கரைசல் பார்த்திங்கன்னா இது பதம்லாம் கிடையாது, சும்மா கரைச்சி ரெண்டு பங்குக்கு ஒரு பங்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதில் எள்ளும் தேங்காவும் போட்டுக்கலாம். நான் எள்ளு சேர்க்கலை. தேங்காய் மட்டும் குட்டியாக நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா கடிச்சு சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அதை பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை கரைசலே அதில் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து இது வந்து சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் தண்ணியாக கூட கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஸ்வீட் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த இது ஸ்வீட்டு கரெக்டாக இருந்துச்சு. இதுக்கு மேலெலாம் திகட்ட ஆரம்பிச்சிரும். ஒரு ரெண்டு நாள் வச்சுருக்குறோம் அப்படின்னா ஸ்வீட் இருந்தால் தான் கெடாமல் இருக்கும். நீங்கள் எள்ளும் கூட சேர்த்துக்கோங்க, எள்ளுமே நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா இப்போ கொஞ்சம் பெரட்டையில் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படி சூடோடையே பெரட்டி விட்டிங்கன்னா அந்த வெள்ளைப்பாகுக்கு மாவு நல்லா இழுகி இழுத்து பிடிச்சிக்கிறோம். இது நான்ஸ்டிக்காக இருந்தால் நல்லா கிண்ட வரும். நான் சாதா அதில் தான் வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா சுற்றி நீங்கள் பெரட்டி எடுத்துட்டு நல்லா எல்லா மாவும் ஒன்று போல் பெரல்கிற அளவுக்கு அந்த இதில் உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு ஏற்கனவே வறுபட்டதுனால அதுலேயே அது வெந்திருக்கும். இப்போ இந்த வெள்ளை கரைசலையும் ஊற்றுறதுனால அது இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்கும். நான் இருக்கிற வெள்ளைப்பாவையும் சேர்த்து அதில் ஊற்றி மொத்தமாக க சொல்லி இது எனக்கு சரியாக இருந்துச்சு.
நான் வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் கரைச்சிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா அதில் கொஞ்சம் மண் இருந்துச்சு நான் வாங்கினதில். உங்களுக்கு மண் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். கருப்பட்டி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு நெய் போட்டு கையில் உருட்டணும். இது நல்லா ஆற விட்டு நம்ம கிளறிட்டு நல்லா க விரித்து விட்ருங்க. அப்போ தான் கொஞ்சம் ஆறும். நல்லா விரித்து விட்டுட்டிங்கன்னா அது நல்லா அந்த தேங்காய் இதெல்லாம் அந்த சூட்லேயே வந்து இதாகும். ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கோம்னா தேங்காவை லைட்டாக நீங்கள் வறுத்து போட்டுக்கோங்க, அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்படி போடுறது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு தேங்காய் கடி போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாவே நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பாஞ்சியாக ஒட்டவே ஒட்டாது, அப்படியே இருக்கும். கமர்கட்டு செய்கிற அந்த பதத்தில் மாதிரி வந்துடும். இப்போ இது வந்து நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் அப்படியே கையில் நெய் தடவிட்டு விட்ருங்க. இப்படியே கையை வச்சிடாதீங்க, வெல்லம் வந்து நல்லா சுடும், கண்டிப்பாக கை பொத்துரும். அதனால் நீங்கள் நல்லா ஆற விட்டு கையில் நெய் தடவிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு தாங்கும், இல்லைன்னா சூடு தாங்காது. நான் ஒரு உருண்டை உருட்டி பார்த்தேன், அது கை சூடு தாங்கலை. கொஞ்சம் ஆற விட்டுட்டு திருப்பி நான் திருப்பி நெய் கையில் தடவிட்டு திருப்பி வந்து உருட்டி பார்த்தேன். அப்போ ஓரளவுக்கு நமக்கு ஆறி இருந்துச்சு. இப்போ ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு நம்ம ஒவ்வொன்றா உருட்டிடலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா இது காஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக கை பொறுக்கிற சூடு வரும்போதே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது நல்லா உருட்டி தனியாக எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அப்பப்போ ஸ்நாக்ஸுக்கு வந்து இதை ஒரு உருண்டை கொடுத்தா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சாக்லேட் மாதிரி தான் இருக்கும் நம்ம வெல்லம் போடுறதுனால. இந்த மாதிரி நீங்கள் பழக்கி விட்டுட்டிங்கன்னா வெளியில் வாங்குகிற ஸ்நாக்ஸை விட இது நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செய்கிற ஸ்நாக்ஸாக இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம இதையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.